நன்றி. நூலாசிரியரின் ஏற்புரை.
அந்த வானில் உலாவரும் நிலா போல இந்த நிலா முற்றத்தில் நடுவில் அமர்ந்திருக்கும் தலைவர் அவர்களே, உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் காதோடு ஃபோனில் பேசிதான் பழக்கம். இவ்வளோ பெரிய கூட்டத்தில் பேச பயமாக இருக்கிறது. எழுதுவதை விட பேசுவது தான் மிகவும் கஷ்டம். அதை ஜீவகனி அவர்கள் மிக அழகாக செய்து சென்றார். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குப்பா. பிறகு தமிழ்ச்சங்கம் என்பது தலை, இடை, கடை என மூன்று சங்கங்களும் சேர்ந்த அளவு இந்த சங்கம் செயல்பட்டு வருகிறதை நான் பெருமையோடு உணர்கிறேன். அந்த சங்கங்களில் ஒரு நக்கீரர் இருப்பது போல இந்த சங்கத்தில் நமது நாராயணமூர்த்தி அவர்கள் இருக்கின்றார். நான் எழுதிய புஸ்தகமா என்று அவர் சொல்ல சொல்ல எனக்கு பிரமிப்பாக இருக்கிறது. யாரோ எழுதியது போல நான் கேட்டுக்கொண்டே இருந்தேன். பிறகு ஒரு முறை உ.வே. சாமிநாத ஐயர் அவர்கள் ரமண ரிஷிகள் அவர்களை சந்திப்பதற்காக திருவண்ணாமலை சென்றிருந்தார். அப்பொழுது அவர் ரமண மகரிஷி அவர்களிடம், எனக்கு ரொம்ப சோர்வாக இருக்குங்க, இந்த ஓலைச்சுவடியெல்லாம் நான் எடுத்து பண்ணுறது எதையுமே பாராட்ட ஒரு ஆளும் இல்லை, ஒருத்தரும் இல்லை, நான் செய்கிறது வேஸ்ட்டோன்னு எனக்கு படுது அப்படின்ன உடனே ரமண மகரிஷி அவர்கள், நீ உலகளாவிய தொண்டு செய்கிறாய், இந்த ஜெனரேஷன் உன்னை பாராட்டணும்னு நினைக்காத, அதை கண்டிப்பாக இந்த உலகமே போற்றும் அளவுக்கு நீ வருவாய், ஒரு ஓலை சுவடியை கூட விட்டுவிடாதே என்று கூறியிருக்கின்றார். அதே போல நம்ம நாராயணமூர்த்தி அவர்கள் சொல்லியது போல வாழ்வதே இன்றைக்கு சாதனையாக இருக்கின்ற வேளையில் வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுக்கின்றார்கள். அது வாழ்க்கைக்கும் அப்பாற்பட்டு தன்னலம் கருதாமல் பிறர் நலம் கருதி செய்யும் இந்த வீரமும் தியாகமும் என்றைக்குமே போற்றப்படும், பாராட்டப்படும். இது இனி நான் புஸ்தகத்துக்குள் நுழைகிறேன். இந்த புஸ்தகத்தை எழுதுவதற்குள் நீ ஒரு கோயிலே கட்டியிருக்கலாம் என்று என் மகள் சொல்லுவாள். அந்த அளவுக்கு மிகவும் சிரமப்பட்டோம். ஆனாலும் என்னால் நான் இந்த எழுதுவதை நான் நிறுத்த முடியாது என்று சொல்லி எப்பொழுது கோயிலுக்கு சென்றாலும், கடவுளே என்னிடம் காசு இல்லை, அதை எனக்கு கொடுத்து நான் புக்கு போடணும்னு தான் வேண்டிக்குவேன். அப்போ அப்போ இப்படித்தான் கையை வச்சு வேண்டுவேன், ஒருவேளை அவர் கொடுத்தா மிஸ் ஆகிடக்கூடாது என்று. அப்பொழுது இந்த மாடக்கோயில் படிகள்லாம் என்னால் ஏறவே முடியவில்லை. இறைவா, இந்த வயசில் நீ போய் இங்கே இருக்க, நான் எப்படி தான் வருவேன் உங்ககிட்ட அப்படின்னு வேண்டும்போது எனது பேரன் சொன்னான், எப்போ பாரு சாமிகிட்ட காசு கொடு காசு கொடுன்னு நச்சிருக்கிறல்ல, பேசாமல் இளமையை கேட்டு வாங்கிக்கோன்னா. உடனே நான் வந்து எந்த ஸ்டேஜுக்கு போகலான்னு நினச்சேன். பள்ளிக்கூடத்துக்கு போனால் டீச்சர்கிட்ட அடி வாங்கணும், அப்பா அண்ணன் எல்லாம் அடிப்பானுங்க. என்னதான் பண்ணுறது, புருஷன் வந்து கணவன் வந்து அடித்தாதான் தான் வீரன்னு காட்டுவார். மகன் அவனுடைய குணத்தை பொறுத்து அமைவது. பிறகு ஒரு நாள் இப்படியே வடிவேலு சொல்கிற மாதிரி அந்த சந்தில் இந்த சந்தில் நான் அடி வாங்கின கதையாகவே இருக்கேன் நம்ம கதை. எப்பொழுதுமே எவ்வளோ பெரிய நீதிபதி, பெரிய போலீஸ் ஆஃபீஸராக இருந்தால் கூட அவங்க வந்து வடிவேலை கோட் பண்ணாமல் யாராலையும் பேசவே முடியாது. ஒருவர் சொன்னார், நம்ம இந்த எங்கே இந்த கிணத்தை காணணும்னு வடிவேல் தேடுற மாதிரி எங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற மலைகள்லாம் எங்கேயோ காணாமல் போகும்போது போயிட்டுருக்குன்னு வருத்தப்பட்டு சொல்லுவார். அது மாதிரி நான் என்ன செய்தேன், சரி நாம் யாரையாவது அடிக்கலாமே, ஏன் எப்போ பாரு அடியே வாங்கணும்னு என் பேரனை நல்லா யோசித்து கொஞ்சம் தள்ளி நின்று ஒரு குச்சியில் அடித்தேன். அவன் ஓடி வந்து ஒரு அறை விட்டான் பாருங்க, எந்த ஜென்மத்திலையும் மறக்க முடியாது. பிறகு அவனிடம் சொன்னேன், படிப்பெல்லாம் கோட்டை விட்டு இதில் மட்டும் கரெக்டாக இருந்தேன், இன்னொன்று வேணுமான்னு கேட்டான். அப்புறம் நான் சொன்னேன், இல்லை இல்லை தம்பி, நான் இப்படியே தவழ்ந்து தவழ்ந்தே படிகளை ஏறிக்கிறேன், எனக்கு கிழவியாக இருக்கிறதே சௌரியமாக இருக்குது, விட்டுருன்னு. அது மாதிரி ஆரம்பத்திலேருந்து இந்த புத்தகத்தை உருவாக்க நான் பட்ட பாடு. அவர் அந்த கமலவதியை பிரசவத்தை பற்றி நாராயணமூர்த்தி ஐயா அவர்கள் சொன்னார்கள். இன்று ஆக்சுவலாக நாமக்கல்ல நம்ம கோச்செங்க நாயனார் பிறந்திருக்காரு இந்த புத்தக வடிவில். நன்றி. முடித்து.
அவங்களுக்கு எழுத்துச் செம்மல் என்கிற விருதினை நாமக்கல் தமிழ்ச்சங்கம் தற்பொழுது வழங்குகிறது. தலைவர் அவர்கள் அதற்கான பாராட்டு சான்றிதழையும் கேடயத்தையும் வழங்குவார்கள். நீங்க அப்படி பக்கத்தில் நில்லுங்க. சார் வாங்க, சீக்கிரம் மேடைக்கு.
நன்றிங்க சார். எழுத்தாளருக்கு உற்ற துணையாக இருக்கிற அவர் குடும்பத்தாருக்கும் இந்த தமிழ் பணிக்காக வாழ்த்து தெரிவிக்கிறோம். நன்றிகள் பல. தமிழ்ச்சங்க.